அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரங்களை நிலுவையில் வைக்கும் சார் பதிவாளர்களுக்கு கிடுக்குப்பிடி, 10 கட்டளைகளை பிறப்பித்தது பதிவுத்துறை. இந்த 10 கட்டளைகள் என்னென்ன பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவு பண்ணிவிட்டு அந்த பத்திரத்தை உடனே கையில் கொடுக்காம பல காரணங்கள் சொல்லி அந்த பத்திரத்தை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. இல்லை அந்த பத்திரங்களை பதிவு பண்ணதுக்கப்புறம் இது பிரச்சனை அது பிரச்சனை சொல்லிவிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா நிறுத்தி வைப்பாங்க. இது ஒரு சில சார்பதிவாளர் அலுவலகத்தில் பணத்தை எதிர்பார்த்து இந்த மாதிரி வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்து பெருமளவில் இருந்துச்சு. அதை தவிர்க்கும் விதமாக தற்போது இந்த 10 கட்டளைகளை பிறப்பித்து பதிவுத்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. இது என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உரிய காரணமின்றி பத்திரங்களை நிலுவையில் வைக்கும் சார் பதிவாளர்களுக்கு கிடுக்கு பிடி போடும் வகையில் 10 கட்டளைகளை அடங்கிய உத்தரவை பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் பிறப்பித்திருக்கிறார். அதனோட விவரம் பின்வருமாறு: பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் பத்திரத்தை சார் பதிவாளர்கள் நிலுவையில் வைக்கும்போது ஸ்டார் 2.0 மென்பொருளில் டிராப் டவுன் டாக்ஸ் என்ற பிரிவில் உரிய காரணத்தை பதிவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பத்திரத்தை ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்கன்னா அதோட காரணத்தை வந்து நீங்கள் அதிலே வந்து எழுதி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2, ஆவணதாரர் கோரிக்கை அடிப்படையில் ஒரு பத்திரம் நிலுவையில் வைக்கப்படும் நிகழ்வில் அதற்கான எழுத்துப்பூர்வ கடிதம் வந்து பெறப்பட்டு இருக்க வேண்டும். ஒருத்தர் வந்து பத்திரத்தை ஸ்டோர் பண்ணி வைங்க, நிலுவையில் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதற்கான காரணத்தை மனுதாரர்கிட்ட அந்த பத்திரப்பதிவு செய்ய வந்தவங்கள்ட்ட வந்து அந்த கடிதத்தை எழுதி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 3, நிலுவையில் வைக்கப்படும் பத்திரங்கள் விஷயத்தில் 10 நாட்களுக்கு உள்ளே வந்து முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். 10 நாளைக்கு மேலே எந்த ஒரு பத்திரமும் வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கக்கூடாது. அதுக்குள்ளே வந்து முடிவு எட்டப்பட வேண்டும். அதிகபட்சமாக 10 நாள் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. 4, பட்டாவின் உண்மைத்தன்மை சரிபார்ப்பு தேவைப்படும் நிகழ்வில் இணையதளம் வாயிலாக விவரங்களை சரிபார்த்து பத்திரத்தை திருப்பி தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5, இணைய வாயில் பட்டா தகவல்களை சரிபார்க்க முடியாத நிலையில் சம்பந்தப்பட்ட தாசில்தாருக்கு கடிதம் எழுதி உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேண்டும். இது தொடர்பான கடித போக்குவரத்து பிரதிகளை ஆவணதாரருக்கு வந்து அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டா சம்மந்தமான இந்த ஒரு நிலம் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா அதிலோட பட்டா உண்மைத்தன்மை வந்து தெரியலை, ஆன்லைனில் தெரியலை அப்படின்னா கிராம கணக்கில் இந்த மாதிரி எப்படி இருக்குது அப்படிங்கிற தகவல்களை தெரிந்துக்கிறதுக்கு தாசில்தார்கிட்ட வந்து தகவல் கேட்கலாம். அது சம்மந்தமாக தாசில்தார் கொடுக்குற கடிதம், பதிவுத்துறை அனுப்புகிற கடிதம், இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு அதை ஒரு ஆவணமாக பின் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
முடக்கம் செய்ய வேண்டிய நிலையில் உள்ள பத்திரங்களில் மதிப்பு நிர்ணயம், கட்டட களப்பணி போன்ற பணிகளை 10 நாட்களுக்குள் முடித்து மேலதிகாரிக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடக்கம் செய்ய வேண்டிய பத்திரம் தொடர்பான குறிப்புகள் வந்ததிலிருந்து 10 நாட்களுக்குள் காரணம் காட்ட கோரும் அறிவிப்பை ஆவணதாரருக்கு பதிவஞ்சலில் அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நிலத்தை பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது சிக்கல் இருக்குது அப்படின்னா அது சம்மந்தமாக வந்து அந்த பத்திரத்தை முடக்க போகிறாங்க அப்படின்னா அது சம்மந்தமான அறிவிப்பை வந்து அந்த பத்திரம் பதிவு பண்ண வந்தவங்களுக்கு வந்து தெரிவிக்கணும், கடிதம் மூலம் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடிதம் அனுப்பி 15 நாட்களில் ஆவணதாரிடம் இருந்து உரிய பதில் வராத நிலையில் அந்த ஆவணம் முடக்கப்பட்டதற்கான அறிவிப்பை பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட்டீஸ் அனுப்பியும் அவங்கள்ட்டேருந்து எந்த ரெஸ்பான்ஸ் வரலை அப்படின்னா அந்த பத்திரத்தை நீங்கள் முடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் உரிய நடைமுறைகளை பின்பற்றி 3 மாதங்களுக்குள் இறுதி முடிவு எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சிக்கல்கள் இருந்துச்சுன்னா தொடர்ச்சியாக கடித போக்குவரத்து இந்த மாதிரி அறிவிப்புகள் எல்லாத்தையும் கொடுத்து அதெல்லாம் அறிக்கையெல்லாம் பின் பண்ணி ஒரு முடிவை வந்து, அதாவது ரொம்ப லாங்காக இழுக்காமல் 3 மாதத்துக்குள்ளே அதற்கான முடிவுகள் எட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட பதிவாளர் நிலையில் உள்ள சார் பதிவாளர் அலுவலகங்களில் பொறுப்பு நிலையில் உள்ள சார் பதிவாளர் உதவியாளர்கள் முடக்க ஆவணம் குறித்த விவரங்களை காலம் தாழ்த்தாமல் உடனுக்குடன் மேலதிகாரிகளுக்கு அனுப்ப வேண்டும். இவங்களால செய்ய முடியல, அது மேலதிகாரி தான் அதில் தலையிட்டு பண்ணணும் அப்படின்னா அந்த தகவல்களை மேலதிகாரிக்கு தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழிமுறைகளை பின்பற்றாத சார் பதிவாளர்கள் மாவட்ட பதிவாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். ஸோ இந்த அறிவிப்பு வேணும் அப்படின்னா நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற உறவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் பத்திரத்தை காரணம் இல்லாமல் இதில் சொல்லப்பட்ட எந்த ஒரு நிபந்தனை இல்லாமல் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சம்மந்தப்பட்ட இந்த தலைமை துறைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய புகார்களை தெரிவிக்கும் பட்சத்தில் சார் பதிவாளர்களோ இல்லை வந்து மாவட்ட பதிவாளர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க நம்முடைய அரசு முயல்வாங்க அப்படிங்கிற தகவலை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.